தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பது நாடறிந்த விவரமாக இன்றைக்கு நாடெங்கும் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளை இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தன்னுடைய கட்சிக்காரர்களை அடக்கி வைக்காததான் இதற்கெல்லாம் காரணம். கட்சியிலேயும் ஆட்சியிலேயும் பெரும் பொறுப்பில் இருக்கிறவர்களே பெரிய தவறுகளை செய்கிற போது அவர்களை தட்டி கேட்கிற அந்த அருகதை நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு இல்லாமல் போய்விட்டது. அதனாலே தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணம் நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அதனுடைய மாணவியினுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பரிதாபமான நிலைக்கு கூட காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அதில் ஈடுபட்டிருக்கிற காரணத்தால, தொடர்பு இருக்கிற காரணத்தாலே தான் இப்பொழுதெல்லாம் எல்லாரும் மறைமுகமாக அந்த சார் யார், சார் சார் யார் என்ற அந்த சாருங்கிற வார்த்தைக்கு இன்றைக்கு ஒரு பெரிய மரியாதை வந்து விட்டது. ஆக அது அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை. வெளிப்படையாக அவர் சொல்லிவிடலாம். தொலைபேசியிலிருந்து ஒரு கால் போயிருக்கிறது, அதிலே வந்து சார் என்று இடையிடையே அழைத்தார் என்று அந்த குற்றம் சா குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அந்த பெண்மணியே வாக்குமூலம் தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிற போது அதை வெளிப்படையாக அவர்களை கண்டுபிடித்து சொல்லிவிட்டால் இந்த பிரச்சனை பாதி நின்று போயிடும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய தவறுகளை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி, பாரதிய ஜனதா மகளிர் மகளிர் அணி இன்றைக்கு மதுரையில இருந்து ஒரு பெரிய நீதி கேட்டு ஒரு பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த பயணம் ஏழு நாள் நடைபெறும். எட்டாம் நாள் நம்முடைய மேதக ஆளுநர் அவர்களை சந்தித்து மகளிர் மனு மனு கொடுக்க போகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி இன்றைக்கு போர்க்களத்தை தொடங்கி இருக்கிறது. இந்த போர் தொடர்ந்து நடைபெறும். ஆட்சிக்கு எதிரான போர், இன்னும் சொல்ல போனால் அராஜகத்துக்கு எதிராக நடைபெறுகிற ஒரு ஒரு போராட்டமாகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். எல்லா கட்சிகளும் இணைய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தனித்தனியாக கட்சிகள் போராடுவதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை, அரசை எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஒரு பெரும் போராட்டத்தை அறிவிக்க வேண்டும். அதை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். எல்லா கட்சிகளும் உடன்பாடு உள்ள எல்லாரும் இதற்கு உடன்பாடு உள்ள, எப்படி ஒரு காலகட்டத்திலே முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் இலவச மின்சார திட்டத்தை ரத்து செய்வதற்கு முயற்சி எடுத்த போது எல்லா கட்சிகளை சார்ந்தவர்களும் ஒன்றிணைத்து அன்றைக்கு அனைத்து விவசாய சங்கங்களின் சார்பில் எப்படி ஒரு பெரிய போராட்டத்தை அறிவித்தோமோ, எல்லா கட்சிகளும் அதில் எப்படி இணைந்ததோ, அதை போல எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒன்றாக இணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற போராட்டத்தை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து அந்த போராட்டத்தை நடத்தும்.
சௌமியா அன்புமணி நேற்று இதே சம்பவத்துக்காக வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எப்படி பேசுறீங்க?
ஆமா, அதுதான் தனித்தனியா செய்கிற காரணத்தால் சிதறுண்டு நெல்லிக்காய் மூட்டை மேலே சிதறுண்டு கிடக்கிற சூழ்நிலை இருக்கிற காரணத்தால் அரசாங்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போய்விடும். இதே நீதி கேட்டு பயணத்தை இவர்கள் நடத்திய காலத்தில் இதையெல்லாம் தடுக்கவில்லை. இவருக்கு இவருடைய அப்பா நீதி கேட்டு நெடும்பயணம் போனார். மதுரையில இருந்து வேல் காணாமல் போய்விட்டது என்று ஒரு திருச்செந்தூர் வரை நீதி கேட்டு நெடும்பயணம் போனால் அதிலே ரெண்டு ஒருவர்கள் பா பாலிடாலுக்கு பதிலாக க கல்லை குடித்தார், கல்லு கல் என்று கருதி பாலிடால் குடித்து விட்டார்கள் என்றெல்லாம் அந்த காலத்திலே பேசப்பட்ட விவகாரங்கள் அந்த விவகாரங்கள். ஆனால் அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கப்பட்டு முறையாக நடைபெற்று காவல்துறையினுடைய அனுமதியோடு அத்தனை பேரும் அவர்களுக்கு நெடிய பயணத்தை நடந்தார்கள். அத்தனை ஊர்களை தாண்டி நடந்தார்கள். இன்றைக்கு வாகனத்திலே தான் போகிறோம் என்று சொல்லுகிற நிலை இருந்தும் கூட ஏழு இடத்திலே மட்டும்தான் நாங்கள் நிறுத்தி அங்கே பிரச்சாரத்தை செய்வோம் என்று சொல்லியிருக்கிற நிலையிலும் கூட எங்களுடைய மகளிர் அணிக்கு தடை போட்டிருக்கிறார்கள். ஆனால் தடையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு கவர் ஆளுநர் மாளிகைக்கு போய் சேர்கிற அந்த பணியை பாரதிய ஜனதா கட்சியுடைய மகளிர் அணி செய்யும். ஆனால் ஒவ்வொருத்தரும் இப்படி தனித்தனியாக, சௌமியா அவர்கள் அவர் தனியாக ஒரு போராட்டம், அதே போல நாம் தமிழர் சீமான ஒரு தனியாக ஒரு போராட்டம், எல்லோரும் இதை எதிர்க்கிறார்கள். எதிர்க்கிறவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரே போராட்டமாக நடத்த வேண்டும். நாடு ஸ்தம்பிக்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கான முன்னெடுப்பை நாங்கள் செய்ய போகிறோம்.
சார், போராட்டத்துக்காக ஒன்றிணைஞ்சு அதே மாதிரி கூட்டணியும் ஒன்றிணைஞ்சா ஈஸியா
அது அடுத்த கட்டம். அரசாங்கத்தை அரசாங்கத்தை எதிர்த்து இன்றைக்கு அரசாங்கம் தவறு செய்கிறது என்று சொல்லுகிற எல்லோரும் அவருடைய கருத்துக்களை மனதிலே வைத்திருக்கிறோம். அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே ஏன் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒன்றாக வேண்டும், ஊழலுக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும். அதே நேரத்தில் இது போன்ற சட்ட ஒழுங்கை பாதுகாக்காத ஒரு அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்று சேர வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அது எல்லோரும் ஒன்று சேர்ந்து, அது தேர்தலில் யார் என்று போட்டி போட்டு வருகிறார் என்ற தேர்தலுக்காக அரசியல் அல்ல, இந்த நாட்டை பாதுகாப்பதற்கான அரசியல் என்ற உணர்வோடு எல்லோரும் இந்த போராட்டத்தில் இணைய வேண்டும்.
பிரதமர் வந்து அப்புறம் கதிரானந்த் வீட்டுல காலையில வந்து ரெய்டு நடந்துச்சு சார், இடி ரெய்டு நடந்துச்சு. இது வந்து மத்திய அரசு வந்து திமுக அச்சுறுத்தல் நடவடிக்கை குற்றச்சாட்டு.
மத்திய அரசிலே மத்திய அரசிலே நான் ஒரு அங்கம் அல்ல. மத்திய அரசிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் அந்த கட்சியிலே நான் ஒரு அங்கம். அதில் இருக்கிற அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் நியாயமாக ஒரு காலத்தில் நீங்களே கூட சொன்னீர்கள். இப்போ பத்திரிகையாளர்கள் ஊடகத்துக்காரர்கள் சில ரெண்டு ஒரு பத்திரிகை கூட எழுதியது அண்ணாமலையுடைய உறவினர்கள் வீடெல்லாம் ரெய்டு என்று சொன்னார்கள். ஆக பாரபட்சமின்றி நடைபெறுவதாகத்தானே அர்த்தம். ஆக அதை நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆக ஆக இடி இடி ரெய்டு என்பது இப்பொழுது சமீபத்திலே கூட சொன்னீர்களே, எல்லாரும் பத்திரிகைகளை பக்க பக்கமாக எழுதினார்கள். அவருடைய சொந்தக்காரர், அக்கா அக்கா வீட்டுக்காரர், அதை வீட்டுக்காரர், இதை வீட்டுக்காரர், ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் சொந்தக்காரர்கள் தான். ஒரு கோயிலுக்கு போகிற அத்தனை பேரும் குலதெய்வம் கும்பிடுறவர் தான். ஏன் அப்படி பார்த்தால் அண்ணாமலைக்கு சொந்தக்காரர் செந்தில் பாலாஜி கூட தான் ஒரே கோயிலுக்கு போகிற சொந்தக்காரர் தான். ஆக அவர் சொல்லிதான் அந்த பிரதம அமைச்சராக இருந்த போது அவருடைய இந்த முதலமைச்சருடைய இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சராக இருக்கிறவருடைய தாயாரை ஹவுஸ் கரஸ் மாதிரி வைத்து வீட்டுக்காவலை வைத்து விசாரித்தார். அவருடைய கலைஞர் டிவி ரெய்டு ஆக்கியது. இன்ன வரைக்கும் அந்த வழக்கு இருக்கிறது. ஆக இதெல்லாம் கடந்த கால நிகழ்வுகள் இவையெல்லாம் மறந்து விட விட்டதால் சில காலத்திலே மறக்கடிக்கப்படுகிற காரணத்தால் இவர்கள் இதையெல்லாம் பெருசாக பேசுகிறார். இவர் வீட்டில் ரெய்டு என்றால் உடனே அதுக்கு பாஜக காரணமா?
சரி, அப்படி போனவர்கள்லாம் இப்ப ஒரு காலத்திலே பொன் இதெல்லாம் பத்திரிகைகளும் நண்பர்களும் ஊடகத்துறையில இருக்கிறவர்களும் மிக நேர்த்தியாக இந்த ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இதையெல்லாம் நாட்டுக்கு சொல்ல வேண்டும். அதையெல்லாம் அப்ப இப்படி அல்ல, பாரதிய ஜனதா கட்சி இதிலே வந்து எந்த விதமான ஈடுபாடும் எந்த விதமான தலையீடும் கிடையாது என்று என்பதை உண்மையை சொல்ல வேண்டும். இது தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இப்படி இவர்கள் பாதிக்கப்பட்டா திருடன் சிக்கிட்டா அவனை அடுத்தவனை காட்டியதான் ஓடுறான் ஓடுறான் திருடன் சொல்ற மாதிரி திருட்டு பயலுக. ஏற்கனவே அவருடைய கதிரானந்த வீட்டுல இருந்து பணம் எடுத்தாங்க போன நாடாளுமன்ற தேர்தல் போது எல்லாம் தான் பணம் பணம் போட்டை காமிச்சிங்க. இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக கூட இருக்கலாம். இப்ப அதுக்கு என்ன
சார், இப்போ தமிழக அரசு வந்து மாநகராட்சி நகராட்சியில் வந்து கிராமப்புற நிறைய இணைக்குது. இதை வந்து தேசிய ஊரக.
குறிப்பாக நில சீர்.